நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் ஏழாம் திகதியிலிருந்து இன்று வரை காசா போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட முன்னூற்றி முப்பது நாளை தாண்டி கொண்டு செல்கின்றது. இன்னும் போர் முடிந்த பாடு கிடையாது. அனும அனுதினமும் காசா மக்கள் அவதிப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். உலகமே அவர்களுக்காக துவா செய்கிறது. அனைவருமே இஸ்ரேலர்களுடைய வீழ்ச்சியையும் அங்குள்ள யூதர்களுடைய அழிவையுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ். நேற்றைய தினம் இஸ்ரேலியனுடைய சில உள்ளூர் ஊடகங்கள் சில தகவல்கள் வெளியிட்டுள்ளன. அதாவது நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய சிப்பாய்கள் ஒரு வகையான கொடிய காய்ச்சல் தொற்றி உள்ளது என்றும் அதனால் பாதிப்புக்குள்ளானவர்கள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள் என்றும் அவர்களில் சிலர் சிகிச்சை பலனின்றி இறக்கும் தருவாயில் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அதேபோல சென்ற வாரமும் கூட சில சிப்பாய்கள் ஒரு வகையான பூச்சிக்கடி நோய் தாக்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அல்லாஹு தாலா எந்த அளவு தன் கருணையை, அன்பை, நேசத்தை, மன்னிப்பை, தயாள தன்மையை பற்றி எடுத்து கூறுகின்றானோ அதே நேரத்தில் வரம்பு மீறுபவர்களையும் அவன் வெறுத்து சபித்த பாவங்களை செய்பவர்களையும் தண்டிப்பதிலும் மிக கடுமையானவன் என்று கூறுகின்றான். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினைந்து வசனம் ஐம்பது கூறுகிறது, நபியே, எனது மன்னிப்பு கருணையை பற்றி சொல்கின்ற அதே நேரத்தில் எனது அடியார்களுக்கு இதையும் சொல்லி வையுங்கள், எனது தண்டனை மாபெரும் கடுமையான தண்டனையாகும் என்று. சுபஹானல்லாஹ். உடனே இஸ்ரேலிய சிப்பாய்களுக்கு இப்படி நடந்ததற்கு நாம் மகிழ்ச்சி அடைவதோ சந்தோஷப்படுவதிலோ எந்த பலனும் கிடையாது. அதற்கு பதிலாக அல்லாஹு தாலாவையும் அவனது தண்டனையையும் நினைத்து அஞ்சி வாழ வேண்டும். என் அருமை அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முஸ்லிம்கள முஸ்லிம்களாகிய நாமும் அல்லாஹு தாலாவின் படைப்புகள் விடயத்தில் மிக ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனமாக பயன்படுத்த வேண்டும். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தாலா யாவற்றையும் பார்ப்பவன், யாவற்றையும் நன்கறிந்தவன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.